ஆமா, இது என்ன அப்படின்னா புதிய உடன்படிக்கை சத்தியம் என்ன அப்படின்னா, நன்மையை முன்னாடி வச்சிருக்கிறார், தீமையை முன்னாடி வச்சிருக்கிறார். நன்மையை தான் அவர் ரெக்கமெண்ட் பண்றாரு. நன்மையான பாதையில தான் நடத்த தேவன் சித்தமா இருக்கிறார். அதனால அதை தான் சூஸ் பண்ண சொல்றார். சப்போஸ் நீங்க ஒருவேளை தீமையை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட அவர் நாசமா போக விடாம உங்களை கரம் பிடிச்சு உங்களை அந்த தீமையின் பாதையிலிருந்து அது தப்புன்னு புரிய வச்சு உங்க இருதயமே இந்த நன்மையை விரும்பும்படி செய்து உங்களை நலமான வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருவார். கரங்களை தட்டி, இதுதான் புதிய உடன்படிக்கை உபதேசம். இதுதான் நித்திய உடன்படிக்கை. தேவன் உங்கள் மீது அன்பாகவே இருக்கிறார் என்பதுதான் சத்தியம். தேவன் அப்பப்போ மாறுவாருங்கிறது பழைய நம்ம கேட்டு வளர்ந்த சத்தியம். நீ நல்லா செஞ்சா நல்லா இருப்ப, இல்லைன்னா நாசமா போயிடுவ அப்படின்னாங்க. நான் சொல்றேன், அப்படி நாசமா போறான் இந்த உலகத்துல ஒரு பைய தங்க முடியாது. இதை இப்படிதான் சொல்லணும். அப்பதான் கொஞ்சம் உரைக்கும், புரியும். நல்லவங்களை மட்டும்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னா ஒருத்தர் தகுதியானவர்கள் கிடையாது. ஆமென். பாவிகளா இரும். வேதம் சொல்லுது, எல்லோரும் தேவ மகிமையற்று நம்ம தேவ சாயலை இழந்து போயிட்டோமா, பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள் ஆயிட்டோமா. அப்படி எல்லாருமே பாவி ஆயிட்டோம். பாவிதான், ஆதாமுடைய வித்தாய் பிறந்தனால பாவி. ஆமா, இப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ பாவிதான், ஆனாலும் என்ன நம்புறியா, என்ன ஏற்றுக்கொள்றியா, நீ பரிசுத்தவான் அப்படின்றார். ஆமென். அப்படி அவரை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா நீங்க நீ நான் நீதிமானா இருக்கிறோம், பரிசுத்தவானாக இருக்கிறோம். வேதம் சொல்லுது, நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீதிமான் ஆக்கப்படுவீர்கள்ங்கிறது ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி. என்னைக்கு ஒரு மனுஷன் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அன்னைக்கு அவர் நீதிமான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இதை ஏத்துக்கிறது தான் அநேக மூத்த ஊழியர்கள் தயங்குறாங்க, பழைய ஆஹ் பரிசுத்தவான்கள் தயங்குறாங்க. அவன் நீதி செஞ்சாதான்ப்பா நீதிமான், பாவம் செஞ்சிட்டே இருந்தா அவன் எப்படி நீதிமான் ஆக முடியும் அப்படின்றாங்க. தப்பு, அப்படி கிடையவே கிடையாது. ஆமா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னைக்கு ஒரு மனுஷன் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்றாரோ அவருக்குள்ள பரிசுத்த ஆவியானவரே வந்துட்டார். சார், இருக்கா இல்லையா? நீங்கள் தேவன் தங்கும் ஆலயமா இருக்கிறீர்கள், தேவனுடைய வாசஸ்தலமா இருக்கிறீர்கள். அவருக்கு பிரச்சனை இல்லை. அதுவும் நிலைவரமான ஆவியை பெற்றிருக்கிறோம். இங்கே நிறைய பேர் ஜர்க் ஆயிடுறாங்க. ஆவியானவர் பேருவாரு. அது அது அங்க கிதியோன், சிம்சோன் அந்த நாட்கள்ல சிம்சோன் குள்ள இருந்தாரு, போனாரு, வச்சாரு, மறுபடியும் வந்தாரு. அதெல்லாம் பழைய உடன்படிக்கை. எந்த உடன்படிக்கையில் இருக்கிறோங்கிற ரொம்ப முக்கியம். அந்த காலம் வரவே வராது இனி. இனி ஒரே ஒரு காலம்தான். யாரா இருந்தாலும் இந்த உலகத்துல ஏசப்பாவை சாமியா கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, சாமி என்னை காப்பாத்துப்பான்னு கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, உணர்வுபூர்வமா நீங்க தான் என் நம்பிக்கை, நீங்க தான் என் வழி, ஆமா நீங்க தான் எனக்கு ஜீவன், அப்படி நீங்க தான் என் சத்தியம் அப்படின்னு அவரை நோக்கி வந்துட்டாங்கன்னா, என் கடன்ல இருந்தும் கஷ்டத்துல இருந்தும் வியாதியில இருந்தும் நீங்க தான் சாமி காப்பாற்றணும், எனக்கு வேற சாமி நான் கும்பிட்டு சாமியெல்லாம் என்னை கைவிட்டுச்சுன்னு ஒருத்தர் வருவார்னா அவருக்கு தேவன் நிலைவரமான ஆவியை கொடுக்கிறார். கரங்களை தட்டி. அந்த ஆவி அவங்களுக்குள்ள இருந்து அவன் நீதிமான் ஆயிடுறாப்புல. என்னைக்கு ஆவியானவர் உங்க இருதயத்துல வந்து தங்குறாரோ அன்னைக்கு நீங்க நீதிமான். நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீதிமான்லாம் கிடையாதுன்னு சொல்றவங்க தேவனே நிந்திக்கிறாங்க. ஆமா, ஏன் அப்படின்னா தேவனே வந்து தங்கிட்டார் சார் ஒரு மனுஷனுடைய இருதயத்துல நிலைவரமா தங்கிட்டார். வேதம் சொல்லுது, கிறிஸ்துவின் ஆவியானவர் சொல்லுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்க உண்டு அங்க விடுதலை உண்டுன்னு சொல்லுது. அப்போ ஆவியானவர் வேற, கர்த்தர் வேற, பிதா வேற, இயேசு கிறிஸ்து வேறங்கிறதே கிடையாது. உள்ள ஆவியானவர் வந்துட்டார்னா பிதாவும் அங்கதான் இருக்கிறாரு, கர்த்தரா இயேசு கிறிஸ்து அங்கதான் இருக்கிறார். ஓகே, அப்போ தேவனே நிலைவரமா வந்து ஒரு மனுஷனுடைய மனசுக்குள்ள ஹார்ட்டுக்குள்ள வந்து தங்கிட்டாராம். அந்த மனுஷனை எப்படி பாவின்னு நம்ம சொல்ல முடியும்? அவன் செய்த கிரியை நிமித்தம் பாவின்னு சொல்லலாம், சொல்லிட்டு போகலாம். ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க அப்படி நினைக்காதீங்க. ஆமென். ஆமா, என்னைக்கு ஒருத்தர் ஏசப்பா சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டாரோ அப்பயே அவர் பரிசுத்தவான். வேதம் அப்படிதான் சொல்லுது, பரிசுத்தவான். பவுல் சொல்றாரு, பரிசுத்தவான்கள் ஆகும்படிதான் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு. அப்பரிசுத்தவான், நீதிமான், ராஜாக்கள், ஆசாரியர்கள், ராஜரீக ஆசாரிய கூட்டம். வேதம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்பணும், சரிங்களா? ஆதாம் பாவம் செஞ்சிட்டாரு, நீ சாகவே சாவேணும்னு உடனே செத்துட்டாரா? இல்ல. ஆமா, பரிசுத்தம் செத்து போச்சு, ஆவியில செத்து போயிட்டாரு. மாம்சத்துல ரொம்ப வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தாரு, வாழ்ந்து ஆமா தொள்ளாயிரம் வருஷம் அந்த மாதிரி வாழ்ந்துதான் செத்தாரு, சரிங்களா? பாவிதான், சாவன்னு சொல்லியாச்சு, ரொம்ப நாள் ஆச்சு சாகிறதுக்கு. அப்படித்தான் நீங்க நீதிமான் ஆயிட்டீங்க, ஆஹ் நீதிமானா இருக்கிறீங்க, பரிசுத்தவானா இருக்கிறீங்க. ஆனா உடனே பரிசுத்தமானதுன்னு தெரியாது. ஆனா ரொம்ப நாள் ஆனாலும் நீங்க பரிசுத்தவான் தான். கையை தட்டி எத்தனை புரியுது? ஆதாம் விழுந்து போனப்போ ரொம்ப நாளா சாகலன்னு அவர் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது, நல்லவர்லாம் கிடையாது. அவர் கெட்டவர் தான், பாவி தான், மரணம் அவருக்கு வந்தே தீரும். அப்படித்தான் என்னைக்கு கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ ஜீவனை பெற்றிருக்கிறீர்கள். நானே உயிர்த்தெழுதும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அப்போ ரொம்ப நாள் ஆனாலும் நீங்க பரிசுத்தவான் ஆவீர்கள், பரிசுத்தம் வெளிப்படும். ஆமேன். ஆமா, என்ன சொல்றதுக்கு, நீங்க பரிசுத்தவான் என்பது நீதிமான் என்பதும் வெளிப்படும், வெளியரங்கமாகும். நாட்கள் போக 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 உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்தம் வெளிப்படும். ஆமேன். கனி கொடுப்பீர்கள். ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய கனிகள் உங்களிடத்திலிருந்து வெளிப்படும். ஆமேன். அதனால ஒரு நாள் ஒரு நாள் கட்டாயம் உங்களிடத்திலிருந்து வெளிப்பட்டே தீரும்.